ஏய் அது இல்ல. ஏய் இல்ல இல்ல. ஏய் இல்ல இல்ல. ஏய் ஒரு நிமிஷம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தலைவரே. ஏய் ஏய் இவ்வளோ பேர் அப்படியே உனக்கெல்லாம் ஒரு சீட்டு கிளம்பிச்சு இன்னைக்கு. கூட்டம் போலாம். இல்ல ஐயா போங்க ஐயா, தயவு செய்து போங்க ஐயா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, போங்க ஐயா. ஏய் ஏய் நீ போடா டேய், ஏறா டேய் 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 ஏறா. ஏடா கட்சி பேர் அவ்வளோ பெரிய பேச போட அப்புறம் அவ்வளோ நம்மளை உன்னை தலைவட்டை நான் லவடா இருக்க போறேன். அடி மாலை பூஜை. ஆ ஏய் ஏறா வண்டி ஐயா, நீங்க போங்க ஐயா. ஏய் ஏய் ஏன்னா கட்சிக்காரே வந்து யாருமே எதுவுமே பண்ணல, நீ என்னடா என் மயிலுக்குறவா? ஏறா வண்டி. அடாங்கூதியாடு பேசிக்கிறீங்களா? டேய் போங்கடா கூதமுன்னு. கட்சிக்காரி கட்சிக்காரே சும்மா இருக்கிறாங்க, சும்மா இருக்கிறாங்க. உங்களுக்கு என்னடா ஓம்புற வேலை? ஏய் இட்டுருவா போயிரு. அப்படின்னு போய் போட வைக்கா போடா. ஆடாம் ஏய் லவடா அவன் கட்சியார சும்மா கட்சியை பற்றி பேசுறாங்க மாமா. இவன் யாரோ என் லவடா பற்றி இவன் பேசுறான். டேய் போட கூதமுன்னு. தலைவரே நீ வா வா தலைவரே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை நடு வா தலைவரே. மலானா வாக்கா வெற்றி செஞ்சோம் மலானா வாக்கா மாலா போகிற முடிஞ்சா போதும்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
இல்லை கட்சியை பற்றி நான் பேசும்போது கட்சியாருன்னு கேட்குறேன். ஏமா ஏமா நம்ம பொழப்பு நடத்தணும் வாப்பா, நம்ம பொழப்பு நடத்தணும் வாப்பா. இவன் பொழப்பெல்லாம் ஒரு பொழப்பா, நம்ம பொழப்பு நடத்தணும். ஏமா நடுப்பா, அம்மா நிறுத்துப்பா. ஏமா நடுப்பா நடுப்பா. ஏமா உள்ள ஸ்டேஜை போட்டு எல்லாம் நாமெல்லாம்
நாளைக்கு ஸ்டேஜ் போட்டு நீங்க பேசுங்க. நீங்க நாளைக்கு ஸ்டேஜ் போட்டு பேசுங்க. தமிழ்
ஏம்மா
தப்பா பேசுங்க. அவருடைய கொள்கை தான் பேசுறோம்.
வாடா போடன்னு பேசுறோம், வாடா போடன்னு பேசுறோமா, கொள்கை தான் பேசுறோம். நாளைக்கு நாளைக்கு நீங்க பேசுங்க, இதை கேளுங்க. நாளைக்கு நீங்களும் பேசுங்க, மேடை போட்டு பேசுங்க.
ஒரு அரசியல் வந்துட்டு அப்புறம் எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கணும் ஐயா. அப்படி குரல் தரலாம் கேட்பாங்களா? ஏன் நீங்க வந்துக்கிறீங்களா, ஏன் குரல் தரல கேட்பாங்க. கேட்கத்தான் பதில் சொல்லி ஆகணும்.
பா, ஏன்பா அப்படி போறீங்க பாபா?
நான் சொல்றதை முடிஞ்சு கேளுங்க. நான் வந்து நீங்க அரசியல் வந்துட்டீங்க, உங்க கொள்கையை விமர்சிக்காதீங்க. எனக்கு என் கொள்கையில உங்களுக்கு மாறுபாடு இருக்கும், உங்க கொள்கையில எனக்கு மாறுபாடு இருக்கும். புரியுதுங்களா? நான் வந்து விஜய் இப்படி அப்படின்னால நான் தெரியல, கொள்கை ரீதியாக தான் பேசணும். தமிழ் தேசியன்றீங்க, த திராவிடன்றீங்க. நான் தமிழ் தேசியத்துக்கு அர்த்தம் சொல்றேன். திராவிட தேசத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, நாளைக்கு இங்க கூட்டும் போது திராவிட தேசியம்னா இதுதான் அர்த்தம் அப்படின்னு நீங்க சொல்லணும். பகவத்கீதை நான் என்ன சொல்றேன், வர்ணாசிரம கோட்பாடு வந்து விஜய் எதிர்க்கிறாரு. ஆனா வர்ணாசிரம கோட்பாடு இருக்குது பகவத்கீதை தான். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட நாலு வர்ணங்கள் இருக்குல்ல, நாலு வர்ணங்கள், ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன், அதை நான் தான் படைச்சேன்னு சொல்றாரு. பெரியார் என்ன சொல்றாரு, மதமும் கிடையாது ஜாதி கிடையாது சாமியும் கிடையாதுன்னு எதிர்க்கிறாரு. அம்பேத்கர் என்ன சொல்றாரு, அப்படின்ற ஒண்ணு கிடையாது கிடையாதுன்றாரு. அப்ப உங்க கோட்பாடுக்குள்ள உங்களுக்கே முரண்பாடு இருக்குதா?
அப்பா நாம் தமிழர் கட்சி இப்படி சித்திரவதை பண்ணுறாங்க திமுக காரங்க சாமி.
அதை வந்து கொள்கை ரீதியா நான் சொல்றேன், புரியுதுங்களா?
இப்படி சித்திரவதை பண்ணுறாங்களே நாம் தமிழர் கட்சின்னா.
நான் வந்து அவரை தப்பு எல்லாம் சொல்றேன்.
விஜய் கட்சிக்காரன் தானே அவங்க? திமுக விஜய் கட்சிக்காரா? விஜய் கட்சிக்காரன்.
ஐயா
ஐயா, நான் என்ன பண்ண முடியல உங்களுக்கு சொன்னேன்.
நாங்க எதையா சொன்னோம்?
அறிக்கையா தரணும் ஐயா. இப்ப பிரச்சனை வந்தா ஒரு அறிக்கையா தரணும். அதுக்கு தரலாம் எப்படி சொல்லி இப்ப அவர் நாளைக்கு முதல்வர் ஆயிட்டாரு, எங்களையும் சேர்த்து நாள போறாரு.
சரி இரு இரு இருங்க. ஆணவ ஆணவ கொலைக்கு எதிராக அவருடைய நிலைப்பாடு என்னங்க சொல்லுங்க.
என்ன போடலையா?
அவரு கருத்தான் போட்டாரு.
போடுறீங்களா? எடுத்து காமிங்க, எடுத்து காமிங்க, எடுத்து காமிங்க.
இது வரலையும் இல்லைங்க, இது வரலையும் இல்லைங்க.
நீங்க சொல்றீங்களா?
நாங்க பேச எடுத்து
எடுத்து காமிங்க. போட்டிருந்தா நான் ஏன் பேச போறேன்?
பா, இப்படி வாப்பா, இப்படி வா, இப்படி வா, இப்படி போ.
அதனால அது அரசியல் ரீதியா பாருங்க. அதை வந்து நீங்க அப்படி பண்ணீங்க, நான் புரிய வைக்கிறீங்க.
ஐயா ஐயா வாங்க ஐயா, ஐயா என்ன தேவை வாங்க ஐயா, ஸ்டேஜ் வந்து வாங்க ஐயா, நீங்க வாங்க.
நீங்க
மொத்த கூட இங்கே அப்ப ஸ்டேஜ் யாருமே இருக்க மாட்டாங்க.
அதனால நான் என்ன சொல்றேன், அரசியல் ரீதியா தான் நான் பேசுறேன், புரியுதுங்களா? உங்களுக்கு நான் பேசக்கூடிய கருத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தா மேடை போட்டு நீங்க பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
லைவ் டெலிகாஸ்டானா? இல்லை இல்லை, சேனல் சேனல் இருக்குது, யூடியூப் சேனல்.
நான் உடனே அப்ப அப்படின்னா நீங்க திமுகவே தாக்க கூடாது,
அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம்.
புரியுதா?
நாம் தமிழர் கட்சி இங்கு ஆசாம்பட்டு பகுதியில் நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும்
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க டார்கெட் நீங்க டார்கெட் பண்றீங்க, உங்க தலைமையில இருக்கிறவங்க திமுக. சரி, திமுக அதிமுக என்ன வித்தியாசம்? ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க? அதிமுக ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க? அதிமுக ஊழல் செய்தியா? துப்பாக்கி சூடு நடத்திச்சுல்ல, துப்பாக்கி சூடு நடத்தும் போது பதினேழு பேர் சொல்ற, அதை பத்தி என்ன பேசுறாரு உங்க தலைவர்?
இத்தகைய பொதுக்கூட்டத்திற்கு
போய் பார்த்தாருல வீட்டை. அப்ப துப்பாக்கி சூடு நடத்தின எடப்பாடி தப்பா பேசணுமா இல்லையா?
இந்த பகுதி மக்கள் இவ்வளவு நேரம் இந்த எளிய பிள்ளைகள் என்ன பேச போகிறோம், எதற்காக இந்த கூட்டம் என்று இத்தனை நேரம் இருந்தீர்கள்.
அவர் எதிர் அவர் ஆதரிக்க காரணம் என்ன? அதிமுக ஆதரிக்க காரணம் அந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல. நான் ரொம்பலாம் பேசல, மழை வேற வந்து
நன்றி. நாங்க ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறோம். விஜய பத்தி எங்களுடைய அண்ணன் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, தற்கொலை கழகன்ட்டாரு.
நீங்க வாங்க,
இவ்வளவு கோபங்கள் இவ்வளவு ரோஷங்கள் வருது, ஏத்துக்கிறோம். சரியா? ஆத்து மணல் கொள்ள விஜயோட நிலைப்பாடு என்ன?
நீங்க போங்க, நான் பேசி அனுப்பிட்டு வரேன்.
நான் மொத்த கொடுத்த நீ
மலையை வெட்டி திங்கிறான். இந்த தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு என்ன?
வேணாம், நம்ம கொடுத்து வேணாண்ணா.
மொத்த கூட்டத்தை இங்க வச்சுங்கன்னா அப்புறம் எப்படின்னா
நிலவரம், நீர்வளம், இது எல்லாமே இந்த மண்டியிலிருந்து மொத்தம் போயிட்டு இருக்கு, களவு போயிட்டு இருக்கு.
நோ உன்னை பார்த்து
இந்த தமிழக வெற்றி கழகத்தோட நிலைமை என்ன? என்ன அறிக்கை கொடுத்திருக்கீங்க? அரசியல் கட்சி தொடங்கி
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கடந்து போக பாருங்க, அப்படியெல்லாம் எமோஷன் ஆகக்கூடாது.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபது முறையாக எங்கள் அண்ணன் வந்து அறிக்கை கொடுக்கிறாரு. ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறோம்,
தளபதி வந்து இப்போ ஜஸ்ட் ஒரு ஆறு மாதம்
பத்திரிகையாளர் சந்திக்கிறோம்.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி
எத்தனை முறை பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கீங்க?
அதுக்கு முன்னாடி
விஜயா பேசணும்னு இவ்வளவு கோபம், இவ்வளவு ரோஷம்.